வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவத்தினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நான்காம் கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. நான்காம் கட்டமாக தொன்னூற்று ஆறு மக்களவை தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. ஆந்திரா, தெலங்கானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி ஆறு தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கியது. வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள வாக்குச்சாவடிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவத்தினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நான்காம் கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. நான்காம் கட்டமாக தொன்னூற்று ஆறு மக்களவை தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. ஆந்திரா, தெலங்கானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள வாக்குச்சாவடிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவத்தினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆந்திராவில் இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளுடன் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று தேர்தல் நடைபெறுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நான்காம் கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், வணக்கம். நான்காம் கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. இது பற்றிய முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற மக்களுடைய மக்களவை தேர்தல் என்ப தேர்தலுடைய வாக்குப்பதிவு என்பது ஏழு கட்டமாக மொத்தமாக நடைபெறுகிறது. இந்த ஏழு கட்டத்தில் முதல் மூன்று கட்டங்கள் ஏற்கனவே முடிவடைந்திருக்கின்றன. குறிப்பாக பார்த்தோம் என்றால் முதல் கட்ட தேர்தல் என்பது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஒன்று மாநிலங்களில் நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு நடைபெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட தேர்தல் என்பது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. அது பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு நடைபெற்றிருந்தது. இதனை இதனை அடுத்து மே ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் என்பது நடைபெற்றது. இது பதினொன்று மாநிலங்களில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி மூன்று தொகுதிகளுக்கு நடைபெற்றது. இந்த மூன்றாம் கட்ட தேர்தலை முடிவடைந்த நிலையில் தான் தற்போது நான்காம் கட்ட தேர்தல் என்பது இன்று வாக்குப்பதிவு என்பது தொடங்கி இருக்கிறது. இந்த இந்த வாக்குப்பதிவை பொறுத்த வரைக்கும் பத்து மாநிலங்களில் தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஆந்திரா, தெலங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேசம், அதே போன்று ஆஹ் காஷ்மீர் உள்ள உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த தேர்தல் என்பது இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை ஏழு மணி அளவில் இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று மாலை ஆறு மணிக்கு முடிவடைய இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் வெப்ப அலை என்பது அதிக அளவில் இந்திய நாடு முழுவதும் இருப்பதன் காரணமாக அதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக வாக்காளர்கள் வந்து அந்த நிழல் குடைகள் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதே போன்று பார்த்தோம் என்றால் இந்த ஒடிசா, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு தொகுதிகள் என்பது சென்சிட்டிவ் தொகுதிகளாக கண்டறியப்பட்டிருக்கிறது காரணமாக அங்கு பாதுகாப்பு என்பதும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தலை நேர்மையாகவும் கச்சிதமாகவும் முடிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த தேர்தல் ஆணையம் என்பது தொடர்ச்சியாக மக்களை வாக்களிக்க வர வேண்டும், அனைவரும் வர வேண்டும் என்பதை ஒரு குறிக்கோளாக கொண்டு பல்வேறு பிரச்சாரங்கள் எல்லாம் ஈடுபட்டிருந்தார்கள். தற்போதைய நிலையில் பார்த்தோம் என்றால் இந்த நான்காம் கட்ட தேர்தல் என்பது தற்போது தொடங்கி இன்று மாலை ஆறு மணிக்கு முடிவடைய இருக்கிறது. வாக்குப்பதிவு சதவீதங்கள் அதிகரிப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் என்பது தொடர்ச்சியாக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான்காம் கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி டார்வின்.
ரூட்டுனா என்னைக்குமே.